எப்ப பார்த்தாலும் சும்மானே உட்காந்துருக்கியே, உன்னைய மாதிரி தானே எல்லாரும் வேலை பாக்குறாங்க பாரு, எவ்வளவு பிசினஸ் பண்ணி எவ்வளவு முன்னேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உங்களோட கணவருக்கு இந்த வீடியோ போட்டு காமிங்க. ஏன் அப்படின்னா வந்து ஏதோ ஒண்ணு பண்ணணும், அதுவும் நல்லதா பண்ணணும், நான் வெளியே வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க பெண்களுக்கான வீடியோ தான் இது. அது போக பெண்கள் மட்டும் தானா, அப்படி கிடையாது, நானும் ஒரு பிசினஸ் நல்லா வருவேன் அப்படின்னு நினைக்கிற ஆண்களுக்கும் தான். சோ நம்ம சொந்தங்களுக்கான வீடியோ தான் இது. வெட்டியாவே உட்காந்துட்டு இருக்கேன், ஏதாவது ஒண்ணு பண்ணேன்டா அப்படின்னு சொல்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை நீங்க வந்து கண்டிப்பா ஷேர் பண்ணலாம். என்ன அப்படின்னு வந்து பாக்குறீங்களா? ஆகஸ்ட் 30, ஆகஸ்ட் 30, ஆகஸ்ட் 30. ஆமா, ஆகஸ்ட் 30 தான். ஸோ ஏன் அப்படின்னா வந்து Training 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 அப்படின்னு சொல்லி என்னை கேட்காத ஆட்களே கிடையாது. இப்போ ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா வந்து அக்ரி ஸ்டார்ட் அப்ல வந்து நம்ம பேசியிருந்தோம். அதுலயும் பாத்தீங்கன்னா எல்லாரும் நீங்க Training கொடுப்பீங்களா, ரொம்ப நல்லா பேசுறீங்க, தெரியாத நிறைய விஷயங்களை வந்து சொல்றீங்க, எங்களுக்கு கொஞ்சம் Training கொடுங்களேன் அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர். ஸோ இது மட்டும் இல்லாம கடந்த 3 மாசமாவே உங்ககிட்ட அனுபவிச்சது நான் தான். ஸோ Training சிஸ்டர் எப்ப Training, ஒரு ஃபோன் கால் வந்தா கண்டிப்பா Training எப்பன்னு கேட்காம வைக்காத ஆளே கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு ஹாப்பி கலந்த ஒரு ஹாப்பினஸோட இருந்த ஒரு 3 மாசமும் நான் கடந்து வந்திருக்கேன். அதோட எதிர்வழிப்பா கூட சொல்லலாம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இனியும் போடல அப்படின்னா கண்டிப்பா வீடு தேடி வந்துடுவீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த Training வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த Training வந்து கொஞ்சம் மாறுபட்டதாகவும் இருக்கணும். கொஞ்சம் 3 மாசம் கழிச்சு வர்றதுனால இன்னும் ஒரு பொலிவோட இன்னும் சூப்பரா இன்னும் நிறைய விஷயங்கள் கடைசியா எடுத்த ஒரு 3-4 ட்ரைனிங்லேயே கேட்ட விஷயங்களையும் இதுல கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம இதுல கொண்டு வந்திருக்கோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து எப்பயும் போலதான் வந்து ரெசிபி சொல்லி தரப்படும். அதோட மேனுவல் ரீசர்டிபிகேட்ஸ் எல்லாம் வரப்போகுது. இல்ல என்ன யூனிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து எப்பயும் போல 4 ரெசிபி சொல்லி தரப்போறதுல அதோட ஒரு ரெசிபி போனஸாவே வந்துட போகுது. ஆமா, அது ஒரு ஸ்நாக்ஸ். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிபி. அந்த ரெசிபி என்ன அப்படின்னா, இந்த தடவை ஓட்டிங் எதுலயுமே எடுக்கல. ஏன்னா வந்து <laughs> ஓட்டிங் எடுத்தீங்கன்னா வந்து எல்லாரும் எல்லா ஓட்டிங்லயுமே போட்டு வச்சிருக்கீங்க, எனக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுது. ஸோ அதனால என்ன பண்றேன் அப்படின்னா வந்து மிக முக்கியமா நம்மகிட்ட எது சிக்னேச்சரா ஓடுது அப்படின்னு சொல்லி பார்த்து அதை இன்னும் வந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த பெண்களுக்கான சத்துமாவு வந்து நம்ம சொல்லி தர போறோம். இந்த பெண்களுக்கான சத்துமாவு பாத்தீங்க அப்படின்னா இதுல என்னென்னலாம் போடுறோம், இதுல இருக்கக்கூடிய அரிசி வகைகளோட பெனிஃபிட்ஸ் நான் சொல்லி தர போறேன். இதை எப்படி கலக்கணும், எந்த அளவுல கலக்கணும், எப்படி வறுக்கணும், எந்த பதத்துல வறுக்கணும் முதற்கொண்டு நான் எல்லாத்தையுமே நம்ம வந்து காமிக்க போறோம். நான் வீடியோவாவே இந்த தடவை எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதனால வீடியோல காமிக்க போறோம். அது மட்டும் இல்லாம சத்துமாவு வெரைட்டில வந்து இந்த சிக்னோரா சொல்லி தர போறோமா. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இதோட ரா மெட்டீரியலும் வந்துடும். இதுல நம்ம என்னெல்லாம் போடுறோமோ அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 கிராம் 25 கிராம் அளவுல எல்லா அரிசிகளையும் கலந்து பருப்புகள் எல்லாத்தையும் கலந்து நமக்கு ஒரு ரா மெட்டீரியல் உங்களுக்கு கொடுக்க போறேன். அதுவும் இல்லாம இதெல்லாம் செஞ்சு ஒரு ப்ராடக்ட், இந்த ஃபைனல் ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, இந்த ஃபைனல் ப்ராடக்ட்டும் உங்க வீட்டு தேடி வரப்போகுது. இப்ப ஃபர்ஸ்ட் பாத்தீங்க ரெசிபி என்ன அப்படின்னா சத்து மாவுல வந்து பெண்களுக்கான சத்து மாவு நம்ம சொல்லி தர போறோம். இந்த பெண்களுக்கான சத்து மாவு எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பிசிஓடி ப்ராப்ளம் வந்து சரி பண்ணக்கூடியது, ஃபர்டிலிட்டியை சரி பண்ணக்கூடியது, மிக மிக முக்கியமா அதை ட்ரைனிங்ல சொல்லித்தரேன். ஸோ கவனமா வந்து Training அட்டன் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா வந்து எப்பயுமே வந்து நம்ம ஒரு மால்ட்டு சொல்லி தருவோம். இந்த மால்ட் பாத்தீங்க அப்படின்னா வந்து கீரை வந்து ஒரே ஒரு ட்ரைனிங்ல மட்டும் தான் சொல்லி கொடுத்தேன். ஸோ இந்த தடவை வந்து கீரை மால்ட்டு தான் சொல்லி தந்தேன். ஏன் அப்படின்னா வந்து ஒரு சிலர் எனக்கு பதம் வரல, எனக்கு வந்து ஒரு மாதிரி கொல கொலன்னு வருது, எனக்கு சரியில்லை சிஸ்டர், இது என்ன பண்றது அப்படின்லாம் கேட்டீங்க. ஸோ இந்த தடவை அந்த பதத்தோடய நான் உங்களுக்கு காமிக்க போறேன். பதம் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி அளவுல எடுக்கணும் அப்படின்றதையும் நான் காமிக்க போறேன். இந்த கீரையில என்னென்ன கீரையெல்லாம் பயன்படுத்தி இருக்க போறோம், இந்த கீரையோட பயன்கள், அது ஒவ்வொரு கீரையோட பயன்களும், அந்த கீரை என்ன ஷேப்ல எப்படி இருக்கும் அப்படின்றதே நான் உங்களுக்கு வந்து வீடியோல காமிச்சிருவேன். இந்த கீரையோட ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். ஏன்னா கீரையை அனுப்பணும் அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து அது கொஞ்சம் இதாயிரும். ஸோ அதனால வந்து இந்த கீரையோட ப்ராடக்ட் வந்து உங்க கைக்கு வந்துடும். 7 வகையான கீரைகள், மிக முக்கியமா அழிஞ்சிட்டு வரக்கூடிய கீரை சேர்க்க போறேன். அது என்ன கீரை அப்படின்றத ட்ரைனிங்ல வந்து பாத்துக்கலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு டீ வெரைட்டி வந்து போனஸா சொல்லி தருவோம். இந்த டீ வெரைட்டி வந்து என்னோட மிராக்கிள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் இது வந்து எதிர்பாராதமா ஒரு காம்போல கொடுத்த ஒரு வெரைட்டி தான் இந்த டீ. மிராக்கிள் அப்படின்ற பேருக்கு ஏற்ற மாதிரியே மிராக்கிளா இருக்கு அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. மிராக்கிள்னா உண்மையிலே மிராக்கிள் தான். அந்த காம்போல சாப்பிட்டு வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானே எதிர்பாராத சில உடலுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்னு கூட சொன்னீங்க. ஸோ அப்ப இருந்தே இது ரொம்ப பீக் ஆயிடுச்சு. ஸோ இந்த சிக்னேச்சரையும் சொல்லி தரப்போறேன். இந்த மாதிரி சிக்னேச்சர் ப்ராடக்ட் யாருமே கண்டிப்பா வந்து சொல்லி தந்திருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்லி தரது உங்களுக்கு பயனா இருக்கு, நல்லா இருக்கு, யூனிக்கா இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா கீழே வந்து எஸ் அப்படின்னு மட்டும் ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆல் the best அப்படின்னு சொல்லி வரக்கூடிய Training எடுக்கக்கூடிய எல்லாருக்கும் ஒரு ஆல் the பெஸ்ட்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ இந்த மிராக்கல் டீல பாத்தீங்க அப்படின்னா ஒன்னும் இல்லை, அஞ்சரை பெட்டி ஜாமான் தான் சேர்க்க போறோம். அந்த அஞ்சரை பெட்டி ஜாமான்ல என்னென்னலாம் வரும் அப்படின்றத தான் இதுல சொல்லி தரப்போறேன். அது போக இதோட ரா மெட்டீரியல் உங்களுக்கு கைக்கு கொடுக்க போறோம். அதோட டீ அந்த பவுச் இருக்கு இல்லையா, அந்த டிப்பையும் உங்களுக்கு கைக்கு கொடுக்க போறோம். இதெல்லாம் வந்து எல்லாருமே பண்ணிட மாட்டாங்க. ஸோ இது எண்ட் ஆஃப் the ப்ராடக்ட்டும் உங்க கைக்கு வரப்போகுது ஃப்ரீயாவே. ஸோ இது அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வந்து கஞ்சி வெரைட்டி நம்ம எப்பவுமே போடுவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த வெயிட் லாஸ் போரிஜ் மிக்ஸ் சொல்லி தர போறேன். இந்த வெயிட் லாஸ் போரிஜ் மிக்ஸ்ல என்னென்ன வகையான அரிசிகள் சேர்க்கிறோம், என்ன தானியங்கள், என்ன சீக்ரெட் ரெசிபி சேர்க்கிறேன் அப்படின்றதையும் கண்டிப்பா சொல்லி தர போறேன். இது எந்த ட்ரைனிங்லுமே சொல்லி தராது. இதை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா 3ல இருந்து 5 kg வந்து கண்டிப்பா கம்மியாகும். இந்த வெயிட் லாஸ் போரிஜ் மிக்ஸையும் நம்ம சொல்லி தர போறோம். இதோட ப்ராடக்ட்டும் உங்க கைக்கு வந்து கொடுக்க போறோம். எண்ட் ஆஃப் the ப்ராடக்ட்டும் உங்க கைக்கு வந்துடும். இது பாத்தீங்க வந்து ஒன்லி வெயிட் லாஸ் மட்டும் பண்ணாது, லிவர் ஃபங்க்ஷனை வந்து நல்லாவே சரி பண்ணி கொடுத்து உங்களுக்கு இன்சுலின் நல்லாவே சரி பண்ணி கொடுக்குது. மிக முக்கியமா ட்ரைனிங்க்கு வாங்க சொல்லித்தரேன். <laughs> ஸோ அந்த நிறைய ப்ராடக்ட்லாம் நம்ம இந்த 4 வகை ப்ராடக்ட் பண்றோம். முக்கியமா வந்து ஸ்நாக்ஸ் லட்டு தானே, இந்த லட்டுல என்ன சொல்லி தர போறீங்க அப்படின்னு சொல்லி நினைக்க வேணாம். நம்ம லட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 14 டைப்ஸ் வந்து வச்சிருக்கோம். அதுவும் யூனிக்கா பண்ணியிருக்கோம். ஒரு 12 வகையான மில்லட் போட்டு லட்டு பண்றோம். 25 வகையான அரிசிகள் போட்டு, அதாவது ஒரு லட்டுல 25 வகையான அரிசிகள் அடக்குனது நம்ம தான். ஸோ அந்த லட்டு போட்டு ஒரு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அரிசிகள் போட்டு லட்டு பண்றோம். இது பாத்தீங்க அப்படின்னா என்ன லட்டு சொல்லி தரப்போறேன்னா கால்சியம் லட்டு சொல்லி தரப்போறேன். கால்சியம்ல வந்து என்னென்ன பொருள் சேர்க்க போறோம், அது எந்த பதத்துல வருது, எப்படி அரைக்கணும், அரைக்கிற பதம் இருக்கு, அந்த பதம், அது போக வந்து நெய் எந்த அளவு சேர்க்கணும், எவ்வளவு சர்க்கரை சேர்க்கணும் அப்படின்றதையும் நம்ம இதில் சொல்லி தரப்போறோம். இந்த எண்ட் ஆஃப் the ப்ராடக்ட்டும் உங்க கைக்கு வந்துடும். இந்த ப்ராடக்ட்ல எங்க வாங்குறேன் அப்படின்றதையும் நான் சொல்லி தரப்போறேன். ஸோ இந்த லட்டு வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த 5 வகையான ப்ராடக்டே வந்து நம்ம வந்து சொல்லித்தர போகிறோம். இந்த 5 வகையான ப்ராடக்ட் தான் நம்மளோட ட்ரைனிங்ல நீங்க கேட்டதுல வரப்போகுது. ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுதான் நான் ஒவ்வொன்றையும் நான் என்னோட சிக்னேச்சரா எடுத்து எடுத்து நான் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த வாட்ஸ்அப் நம்பர்ல மெசேஜ் பண்ணுங்க, உங்க லிங்க் அனுப்புவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்னோட இன்ஸ்டா ஐடிக்கு போனீங்க அப்படின்னா பயோல வந்து லிங்க் இருக்கும், டேரக்டா நீங்க கிளிக் பண்ணிக்கலாம். யூடியூப்ல வந்து லிங்க் கொடுத்தோம்னா கிளிக் ஆக முடியாது. ஸோ அதனால வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணல ரிப்ளை பண்ணலன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நிறைய மெசேஜ், நிறைய என்கொயரி, நானே எதிர்பார்க்காத ஸ்லாக்ஸ் வந்து நம்பிருச்சு. ஸோ அதுக்காக தான் சொல்றேன், கண்டிப்பா ரிப்ளை பண்ணிடுவாங்க. உங்களுக்கு கிளாஸ்க்கு முன்னாடியே வந்துடும். ஏற்கனவே அமௌண்ட் பே பண்ணவங்களுக்கும் சொல்றேன், உங்களுக்கு வந்து குரூப்ல வந்து ஆட் பண்ணிடுவோம். ஒரு 1 or 2 டேஸ்ல உங்க குரூப்ல வந்து நம்ம ஆட் பண்ணிடுவோம். ஸோ வந்து கன்ஃபர்மேஷன் வரல எதுவும் தப்பா நினைச்சுக்க வேணாம். நம்ம வந்து அதை ஃபுல்லாவே கன்ஃபர்மேஷன் மெசேஜ் தான், ரேசர் பே மூலியமா தான் வாங்கிட்டனால எங்களுக்கு அது வந்து வந்துடும். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ரெசிபியோட சேர்த்து என்னென்னலாம் வரும்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்கு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. என்னன்னா இந்த ஒவ்வொரு ரெசிபியும் செய்யக்கூடிய ரா மெட்டீரியல் உங்க கைக்கு வரப்போகுது. ஏன்னா வந்து ஒரு சிலர் வந்து அரிசி எல்லாம் எங்களுக்கு கிடைக்கல, நீங்களே கொடுத்துருங்களேன் அப்படின்னாங்க. ஸோ அதனால இந்த அரிசி வகைகள்லாம் போட்டு இந்த பயிர் வகைகள், பருப்பு வகைகள் எல்லாத்தையுமே வந்து உங்க கைக்கு கொடுக்க போறோம். Raw material first touch and feel பண்ணி பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. அது போக அதை நீங்க வறுத்து பார்த்துக்கலாம், என்ன வேணாலும் பண்ணி பார்த்துக்கோங்க. அதோட எண்ட் ஆஃப் the product நான் கொடுத்துறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பாக்கெட்ஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாவே அந்த இதுல வந்துடும். அந்த ப்ராடக்ட்ல நம்மளோட ப்ராடக்ட்டும் நீங்க செஞ்ச ப்ராடக்ட்டும் கரெக்டா இருக்கா நீங்க வந்து ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க. அது ரொம்ப நல்ல ப்ராக்டிக்கல் மைண்டை வந்து கொடுக்கும் உங்களுக்கு சூப்பரா. ஸோ நல்லா வரல அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க கொஸ்டின் ரைஸ் பண்ணி நம்மகிட்ட கேட்டுக்கலாம். அது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்ஸ்க்குரிய இந்த பவுச்சா இருக்கட்டும், இந்த ஸ்டிக்கரிங்கா இருக்கட்டும், ஸ்டிக்கர் வந்து என் வீட்டுக்காக தான். ஸோ அதை வந்து நம்ம இது பண்ண முடியாது. ஸோ என்ன சர்டிஃபிகேட் வாங்கணும், என்ன மாதிரியான மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸ் பண்ணணும், முக்கியமா மார்க்கெட்டிங்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லித்தரவே மாட்டாங்க. நிறைய மார்க்கெட்டிங் டெக்னிக்ஸ் வந்து நம்ம சொல்லித்தர போறோம். அந்த டெக்னிக்ஸ் வந்து எப்படி வந்து நான் சர்வே ஆனேன், எப்படி வந்து இந்த நான் சின்னதுல இருந்து ஆரம்பிச்சு எப்படி ஒரு சோசியல் மீடியா மூலியமா இவ்வளவு தூரம் வளர்ந்தேன் அப்படின்ற அந்த சக்சஸையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். அது மட்டும் இல்லாம பிராண்டிங் அண்ட் பேக்கேஜிங் எப்படி பண்ணணும், மிக முக்கியமா ஒவ்வொரு மிஷின்ஸையும் உங்களுக்கு வந்து நான் சொல்ல போறேன். இந்த மிஷின் எதுக்கு யூஸ் ஆகும், இந்த மிஷின் நான் எதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த கான்டாக்ட் நம்பரையும் டைரக்டா Training அட்டன் பண்றவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும், அவங்களுக்கு மட்டும்தான் நான் கொடுக்க போறேன். ஸோ ஒவ்வொரு மிஷின் பிளஸ் அதோட கான்டாக்ட் நம்பரையும் நான் கொடுக்க போறேன். அது ப்ரொமோஷன் கிடையாது, நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுனால உங்களுக்கு கொடுக்க போறேன். இது மட்டும் இல்லை, இது ஃபுல்லா இது ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நான் பண்ணி கொடுத்துருவேன். எந்த டவுட்னாலும் கண்டிப்பா அந்த கீழே தெரியிற ட்ரைனிங்குரிய நம்பர்ல மட்டும் கூப்பிடுங்க. தயவு செய்து வேற நம்பர்ல கூப்பிடாதீங்க, அவங்க ரிப்ளை பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து Training என்கிட்ட எடுக்கிறீங்க, எடுத்து அந்த ப்ராடக்டை நல்லா நான் வச்சுக்கோங்க, நான் சொல்லி கொடுக்குற ப்ராடக்டை ஒரு பிராண்டா கொண்டு வர்றீங்க, நீங்க ஒரு பிராண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா நான் ப்ரொமோஷன் என்னோட சோசியல் மீடியா பேஜ்ல இருந்து நான் உங்களுக்கு பண்ணி தரேன். ரொம்ப நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா thank you அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணுங்க, யூனிவர்ஸ் உங்களை பார்த்துக்கும். ஸோ நீங்க வந்து அந்த ப்ரொமோஷனை நான் ஏத்துக்கிறேன். ஒரு வீடியோ கண்டிப்பா என்னோட Training ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் கண்டிப்பா நான் அதை வந்து பண்ணி தர போறேன். அது நீங்க பிராண்டா பண்ணியிருக்கணும், நம்மளோட ப்ராடக்டை கொண்டு போயிருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் இத்தனைத்தையும் நான் வந்து ஒரே Training ல சொல்லி தர போறேன். எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து சனிக்கிழமை 30ஆம் தேதி, ஆகஸ்ட் 30ஆம் தேதி மதியம் 12 மணில இருந்து 3 மணி. அபேசா 3 மணின்றது வந்து நான் பேசுறதுலேயே 4-5 மணி ஆயிரும். நீங்களே கொஸ்டின்ஸ்லாம் நிறைய கேட்பீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பரா வந்துக்கோங்க. சாப்பாடுலாம் பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டே நம்ம வந்து பேசி நம்ம கொஞ்சம் Training அட்டன் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து ஒரு லஞ்ச் டைம்ன்றனால எனக்கு அப்பதான் டைமிங் இருக்கு. ஸோ அதனால தப்பா நினைச்சுக்க வேணாம். இப்ப இதெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்ல எனக்கு யூஸ்ஃபுல்லா இல்ல, ஆனா என் ஃப்ரெண்டுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவ சும்மானே இருக்கா, அவங்க வீட்டுல சண்டை போடுறாங்க, ஏன் இப்படி இருக்க அப்படின்னா அவளுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் இல்ல, அவளுக்கு ஒரு சின்ன ஒரு ஹெல்பிங் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா அதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லா கண்டிப்பா இருக்கும். வாங்க Training ல வந்து சந்திப்போம், என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம்.